இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் 9ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித பவுலின் என்கிற புனிதையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதையானவள் 1865வது ஆண்டு இத்தாலி தேசத்தில் பிறந்த ஒரு பெண். மிக இளைய வயதிலேயே கடவுள் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் பிறரன்பு பணிகளிலும் சிறந்து விளங்கிய பவுலின் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்த பிறகு பிறரன்பு பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு பிரேசில் தேசத்திற்கு இவர் பயணம் செய்கிறார். அங்கே பிரேசில் தேசத்தில் ஒரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியை கண்ட பிறகு இவருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையை துறவரத்தில் கடவுளுக்கு அர்ப்பணிக்க விரும்பி, அதுவும் சிறப்பான விதத்தில் உடல்நலக் குறைவினால் அவதிப்படுபவர்களுக்கு, நோயாளிகளுக்கு தன்னுடைய பணியை செய்ய விரும்பி, the Little Sisters of the Immaculate Heart அப்படின்னு சொல்லப்படுகிற அன்னை மரியாளின் இருதய சபையை இவர் ஆரம்பித்தார் அப்படி என்று வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அனைத்து வகையான புற்று நோயாளிகளுக்கான பாதுகாவலியாக இந்த புனித பவுலின் அறியப்படுகிறார். நம்முடைய குடும்பங்களில் அல்லது நமக்கு தெரிந்த வட்டாரங்களில் யாராவது புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த புனித பவுலினிடத்தில் மன்றாடி ஜெபியுங்கள். நிச்சயமாக இவருடைய பரிந்துரையால் அதிசயங்கள் நிகழும் என்பதை இந்த இடத்துல உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, பல ஆண்டு இந்த நோயுற்றவர்களுக்கான இந்த பணியில் ஈடுபட்டு கடைசியில் இவருக்கே நீரிழிவு நோய் என்று சொல்லப்படுகிற இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு மிக முதிர்ந்த வயதில் இறைவனடி சேர்ந்தார் புனித பவுலின். இவருடைய பரிந்துரையால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பங்களில் அல்லது நம்முடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதுவும் சிறப்பான விதத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கரிசனையோடும் அன்போடும் மருத்துவ உதவிகளையும் அவர்களுக்கான ஆன்மீக உதவிகளையும் செய்ய இன்றே முடிவேற்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் பேய் பிடித்த ஒரு காரணத்தினால் பேச்சிழந்த ஒருவரை இயேசுவிடத்தில் கொண்டு வருகிறார்கள். இயேசு அவருக்காக ஜெபித்து அந்த பேயை அவரிடமிருந்து விரட்டிய பிறகு அவர் பேச ஆரம்பிக்கிறார். இதை பார்த்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசுவினுடைய இந்த செயலை கண்டு முணுமுணுத்தவாறு பொறாமையில அல்லது வெறுப்பின் உச்சத்திற்கே சென்று, இவன் பேய்களின் தலைவனை கொண்டு இந்த செயலை செய்கிறான் அப்படி என்று இயேசு செய்கிற ஒரு நற்காரியத்தை பார்த்து மனம் பொறுக்க முடியாமல் அவர்கள் முணுமுணுத்து பொறாமையால் இந்த ஒரு வன்மத்தை இந்த இடத்துல இயேசுவின் மீது வீசுகிறார்கள். ஆனால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய முணுமுணுப்பை பற்றி சற்றும் கவலைப்படாதவராய் மக்கள் மீது பரிவு கொண்டு ஊர் ஊராக, சிற்றூர் சிற்றூராக மக்கள் கூடுகிற இடங்களில மற்றும் தொழுகை கூடங்களுக்கு சென்று இறை அரசை அவர் பறைசாற்றினார். பேய் பிடித்தவர்களிடமிருந்து பேய்களை விரட்டினார், நோய்களை குணமாக்கினார் அப்படி என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டாவது பகுதியில நம்ம இரண்டு கருத்துக்களை பார்க்கிறோம். முதலாவது, நமது ஆண்டவர் இயேசு அவர் மீது சுமத்தப்படுகிற பழிகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அதுல கவனம் செலுத்தாமல் மக்கள் மீது பரிவு கொண்டார் அப்படி என்கிற முதல் கருத்தை தான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். நம் மீது வீசப்படுகிற விமர்சனங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போலவே உண்மையாகவே பரிவுள்ளவர்களாக நம்ம இருக்கிறோமா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. பல நேரங்களில் ஐயோ கஷ்டப்படுறாங்களே, ஐயோ இவங்கெல்லாம் கஷ்டத்தில் இருக்காங்களே, ஐயோ இவங்கெல்லாம் வேதனைப்படுறாங்களே அப்படின்னு வெறும் மனசளவில் வார்த்தை அளவில் நம்ம பரிவு கொள்வோம். பரிவு என்பது வெறும் வார்த்தைகளால் வெளிப்படுத்துகிற வார்த்தை ஜாலங்கள் அல்ல. பரிவு என்பது நம்முடைய அன்பு செயல்களால் வெளிப்பட வேண்டும் என்பதைத்தான் முதல் செய்தியாக நான் கூற விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற புனிதை பவுலின் அவர்கள் ஒரு புற்றுநோயாளரை பார்த்து அதிலிருந்து மனம் திரும்பியவராய் தன்னுடைய வாழ்க்கையை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவே அர்ப்பணிக்கிறார். இதுதான் பரிவு. இரண்டாவது செய்தி என்பது, இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியில அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு அப்படி என்று அவருடைய பணியை தொடர்வதற்கு இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரு கரம் விரித்தவராய் தன்னுடைய இதயத்தை திறந்தவராய் அவருடைய அன்பு பணியை இந்த உலகத்தில் ஆற்ற, இறை அரசை இந்த உலகத்திற்கு அறிவிக்க உங்களுக்கும் எனக்கும் அழைப்பு விடுக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பாக மெக்சிகோ நாட்டினுடைய அழகி போட்டியில முதல் பரிசை வென்ற 20 வயது எஸ்மெரல்டா சாலிஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஸ்மெரால்டா சாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெக்சிகோ நாட்டினுடைய அழகி 20 வயது தாங்க. அந்த அழகி போட்டி முடிந்து சில வாரங்களிலேயே தனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுகளையும் பட்டங்களையும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் தூர எறிந்துவிட்டு புனித கிளாரம்மா சபையில சேர்ந்து இன்றைக்கு அவர் ஒரு துறவியாக மாறியிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, அவரிடத்துல கேட்கிற நேரத்துல மெக்சிகோ நாட்டினுடைய அழகி உங்களுக்கு இல்லாத வாய்ப்பே கிடையாது. பட் இருந்தாலும் இதெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இன்றைக்கு புனித கிளாராமா சபையில் ஒரு அருட்சகோதரியாக மாறி இருக்கிறீர்களே, இதற்கான காரணம் என்ன என்று கேட்கிற நேரத்தில், இந்த உலகத்தில் இயேசுவின் பணியை செய்வதற்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள். என்னை இயேசு அழைத்த பொழுது அவரிடத்தில் நான் நோ இல்லை என்று சொல்ல முடியவில்லை. காரணம், அவருடைய அழைப்பை கண்டு இன்றைக்கு நான் அஞ்சவில்லை. துறவரத்தில் போனால் கஷ்டமாக இருக்கும், வேதனையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்க முடியாது அப்படிங்கிற அச்சம் எனக்கு இல்லை. துறவரத்திற்கு வந்தால் நான் இயேசுவை அன்பு செய்ய முடியும். துறவரத்திற்கு வந்தால் இயேசுவை அன்பு செய்வது போல என்னுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய முடியும், ஏழையருக்கு உதவிட முடியும், எனக்கான இந்த வாழ்வை இயேசுவுக்கு அர்ப்பணிக்க முடியும் அப்படி என்று 20 வயது மெக்சிகோ நாட்டினுடைய அழகி சொல்லியிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்தில் இயேசுவினுடைய பணியை, இறை அரசை அறிவிக்க வேலையாட்கள் குறைவாக இருக்கிறார்கள். நீங்களும் நானும் ஒரு குருவாகவோ அல்லது ஒரு பெண் துறவியாகவோ அல்லது ஒரு சமூக சேவகராகவோ அல்லது கடவுளுக்கு தன்னுடைய வாழ்க்கை முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்வையோ தேர்ந்தெடுத்து, இல்லை என்றால் திருமண வாழ்வில கூட கடவுளுக்கு உகந்த பிறரன்பு பணிகளை செய்கிற பக்த சபைகளில் இருக்கிற அழைப்பை ஏற்று இயேசுவுக்கு தோள் கொடுக்க, இயேசுவினுடைய பணியை செய்ய நீங்கள் தயாரா என்கிற கேள்வியோடு இறைவன் அந்த திறந்த மனதையும் விசுவாச உள்ளத்தோடு அவரை பற்றி கொண்டு வழி நடக்க வேண்டிய ஒரு வரத்தையும் தர வேண்டி இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.